அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் தான்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். அதாவது இன்னைக்கு வந்துட்டு வயலூர் முருகன் கோயில் கும்பாபிஷேகம்.
என்னுடைய குருநாதர் இந்த ஆலயத்தினுடைய வயலூர் என்று எழுதுவதற்கு பதிலாக வடலூர் என்று திருப்பணி
எல்லாரும் பாருங்கள்.
அறிவிக்கிறோம். கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பக்த கோடிகள் வந்து கூட்டம் அதிகமா இருப்பதால் பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் உடனே நுழைவாசலும் தெற்கு நுழைவாசலும் கூட்டம் அதிகம் நிற்கிறாங்கன்னு பாத்துக்கோங்க. கொஞ்சம் சந்தேகம் வந்தாலும் அருகில் இருக்க காவல்துறையோட சந்தேகப்படும் போது இது வரைக்கும் 6 பேரை கூட்டு வந்து அழைச்சி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதனால பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வு இந்த மக்கள் வந்து மாலையில நிறைய பேர் இருக்கீங்க, இது முன்னாடி போக வேணாம். மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
மெய்யன்பர்கள் எல்லோரும் அரோகரா என்று முருகப்பெருமானை எல்லாரும் ஒரே நேரத்திலே முழு மனதோடு முருகப்பெருமான் நாமத்தை சொல்லலாம். இன்றைய தினம் இந்த திருக்குட நன்னீர் 30 கோடி தேவர்களும் இங்கே வந்து முருகப்பெருமானினுடைய பேரருள் பெரும் கருணையை கும்பாபிஷேகம்
எந்த ஐயர் நிற்பாரு மேல? கோயிலுக்குள்ள எந்த ஐயர் நிற்பாரு?
சைடில் பார்த்து வச்சுக்கோங்க. அது சந்தேகமா இருந்தா அருகில் உள்ள காவல்துறை சந்தேகம் அருகில் இருந்தா இப்ப 100க்கும் அதிகமாக புத்தூர் காவலர் பக்கத்துல இருக்காங்க. 1000த்துக்கும் மேற்பட்ட காவலர் இருக்காங்க. வாட்ஸ்அப்ல
எழுத்தே என்று அருணகிரி பெருமான் நமக்கு அருளி செய்தது போல் சரியில்லாத தலையெழுத்து எங்கள் வினை பயனால் எங்களுக்கு அமைந்தாலும்.
கூப்பிடு சாந்தியை கூப்பிடுங்க, சாந்தியை கூப்பிடுங்க, சாந்தியை கூப்பிடுங்க. அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா. அரோகரா. அடியார் குடிநீர் சுமந்தாட்ட மடம் கொண்டதோர் பாம்பரையார்த்த பரமை.
பக்தர்களே, யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளிட்டு நிக்க வேணாம். கூட்டம் ரொம்ப இருக்கு. கூட்டம் நெரிசல்ல யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளிட்டு நிக்க வேணாம். எல்லாத்துக்கும் தீர்த்தம் தெளிப்பாங்க. அங்க போயிட்டு எல்லாம் வாட்டர் கேனை கொடுத்துட்டு என்ன கொடுங்க.